அனைவருக்கும் வணக்கம். கண்மணிகள் புதைந்து கிடக்கும் செம்மணி. போரினில் குற்றங்கள் எதுவும் நடக்கவில்லை, போரினில் யாருமே இறக்கவில்லை. போரினில் குற்றங்கள் எதுவும் நடக்கவில்லை, போரினில் யாருமே இறக்கவில்லை. பொய்களை சொன்ன கூட்டமே செம்மணியில் எலும்பு கூடுகளாய் உள்ளவர்கள் யார்? பாதி உயிர் இருக்கையில் மண்ணில் புதையுண்டீர், மீதி உயிர் இருக்கையில் வலியோடு மாண்டீர். பாதி உயிர் இருக்கையில் மண்ணில் புதையுண்டீர், மீதி உயிர் இருக்கையில் வலியோடு மாண்டீர். உலகமே உனக்கு கண்ணில்லையா? ஈழத் தமிழனின் உயிர்கள் உனக்கு உயிர் இல்லையா? 1996இல் பாடசாலை சென்றாள் 18 வயது கிருசாந்தி. இடையில் நிறுத்தப்பட்டாள் விசாரணை என்ற போர்வையில். 1996இல் பாடசாலை சென்றாள் 18 வயது கிருசாந்தி. இடையில் நிறுத்தப்பட்டாள் விசாரணை என்ற போர்வையில். பாலியல் சீண்டலை அறிந்திலாள் அவள், பாலியல் சீண்டலால் கசக்கப்பட்டாள் பலமுறை. இடையில் தண்ணீர் தண்ணீர் என்றாள், அவளுக்கு கண்ணீர் தான் பதிலாய் வந்தது. இடையில் தண்ணீர் தண்ணீர் என்றாள், அவளுக்கு கண்ணீர் தான் பதிலாய் வந்தது. கொஞ்சம் பொறுங்கோ கதறுகிறாள், பொறுக்க பொறுக்க பொசுங்கியது அவள் உடல். பிள்ளையை காணவில்லை தாய் பதற, தன் மகனுடன் புறப்பட்ட தாய். பிள்ளையை காணவில்லை தாய் பதற, தன் மகனுடன் புறப்பட்ட தாய். வந்தாள் செம்மணி முகாமிற்கு, தன் பிள்ளையை கண்டாள் அலங்கோலமாய். பெற்ற வயிறு பற்றி எரிந்தது பாழாய் போன பரதேசிகளை எண்ணி. பெற்ற வயிறு பற்றி எரிந்தது பாழாய் போன பரதேசிகளை எண்ணி. தாய் கண் முன்னே வந்தான் ஆறாம் இராணுவம், தாய் கண் முன்னே வன்புணர்வு செய்தான். விசாரிப்புகள் முடியவில்லை இன்னும் விடிவதற்குள் மடிந்தன 4 உயிர்கள். விசாரிப்புகள் முடியவில்லை இன்னும் விடிவதற்குள் மடிந்தன 4 உயிர்கள். வினாவ முடியவில்லை அன்று இராணுவ கட்டுப்பாட்டு அவலங்களை. சர்வதேச உதவிகள் பெற சரியாக 3ஆம் வருடம் 1998இல் சர்வதேச உதவிகள் பெற சரியாக 3ஆம் வருடம் 1998இல் நீதிபதி இளம் செழியனின் பலத்த பாதுகாப்புடன் சர்வதேச தூதுவர் முன் தோண்டப்பட்டது செம்மணி புதைகுழி. சாட்சி சொன்னான் இராணுவ வீரன், அவன் பேர் சோமரட்ன ராஜபக்ச. சாட்சி சொன்னான் இராணுவ வீரன், அவன் பேர் சோமரட்ன ராஜபக்ச. 6 அடியில் புதைக்க வேண்டியவை உடல்கள் 3 அடியில் புதைக்கப்பட்டனவாம் அவசரமாய். 6 அடியில் புதைக்க வேண்டியவை உடல்கள் 3 அடியில் புதைக்கப்பட்டனவாம் அவசரமாய். ஒருவனை கொன்றால் மரண தண்டனை, 400 பேரை கொன்றால் என்ன தண்டனை?
ஒருவனை கொன்றால் மரண தண்டனை, 400 பேரை கொன்றால் என்ன தண்டனை? விதைக்கப்பட்டார்கள் யாழ்ப்பாண தமிழர்கள். சர்வதேசமே பதில் சொல். அன்று சாட்சியங்கள் பரிசீலிக்கப்பட்டன, புதைகுழிகள் உறுதிப்படுத்தப்பட்டன. அன்று சாட்சியங்கள் பரிசீலிக்கப்பட்டன, புதைகுழிகள் உறுதிப்படுத்தப்பட்டன. குற்றவாளிகள் பாதுகாக்கப்பட்டார்கள், வழக்கு நிலுவையில் போடப்பட்டது. கட்டி அணைத்தபடி தாயும் சேயும் தாய் இறந்தாளா? இல்லை இல்லை. கட்டி அணைத்தபடி தாயும் சேயும் தாய் இறந்தாளா? இல்லை இல்லை. கொல்லப்பட்டாள் கொடூர அரக்கர்களால் கொச்சைப்படுத்தப்பட்டது அவள் உடல். பள்ளிக்கு சென்ற பச்சிளம் பாலகன் பாடசாலை பையுடன் புதைக்கப்பட்டான். பள்ளிக்கு சென்ற பச்சிளம் பாலகன் பாடசாலை பையுடன் புதைக்கப்பட்டான். படிக்க வேண்டிய வயது சாவடிக்கப்பட்டான் தமிழன் என்பதற்காய். ஒவ்வொரு எலும்புக்கூடும் ஒவ்வொரு கதையை சொல்லும். ஒவ்வொரு எலும்புக்கூடும் ஒவ்வொரு கதையை சொல்லும். ஒவ்வொரு உயிரும் சித்திரவதையை சொல்லும். ஒவ்வொரு மணித்துளியும் துடித்திருக்கும். யுத்த காலத்தில் கொன்று குவிக்கப்பட்டார்கள் நம் தமிழ் சொந்தங்கள். யுத்த காலத்தில் கொன்று குவிக்கப்பட்டார்கள் நம் தமிழ் சொந்தங்கள். நடந்த துன்பியல் நிகழ்வை இன்று எலும்புக்கூடுகள் சாட்சி பகர்கின்றன. நடந்த துன்பியல் நிகழ்வை இன்று எலும்புக்கூடுகள் சாட்சி பகர்கின்றன. 29 வருடங்கள் கடந்தும் மக்காத நம் உறவுகளே, 29 வருடங்கள் கடந்தும் மக்காத நம் உறவுகளே, உமக்காய் நாம் செய்தோம் அணையா விளக்கு நிகழ்வு. சர்வதேசமே பார்த்தது, தலை வணங்கியது. தோண்ட தோண்ட வரும் உடல்கள் பலத்த பாதுகாப்புடன் வைக்கப்படுகின்றன. தோண்ட தோண்ட வரும் உடல்கள் பலத்த பாதுகாப்புடன் வைக்கப்படுகின்றன. பொறு, நாளை நம் சந்ததி கேட்கும், மானங்கெட்ட இராணுவமே மறக்க மாட்டோம் உன்னை. சிங்கள இராணுவமே உன்னால் தமிழர்கள் பாதுகாக்கப்படவில்லை, சீரழிக்கப்பட்டார்கள். சிங்கள இராணுவமே உன்னால் தமிழர்கள் பாதுகாக்கப்படவில்லை, சீரழிக்கப்பட்டார்கள். தமிழர்கள் பாதுகாக்கப்படவில்லை, பாலியல் கொடுமையை அனுபவித்தார்கள். தமிழர்கள் பாதுகாக்கப்படவில்லை, பதற பதற கொல்லப்பட்டார்கள். அரை நூற்றாண்டு போனாலும் உன் வழக்கு முடியாது, உன் உயிர் போனது போனதுதான். அரை நூற்றாண்டு போனாலும் உன் வழக்கு முடியாது, உன் உயிர் போனது போனதுதான். நாளை நம் சந்ததி தட்டி கேட்கும், பதில் சொல்ல தயாராயிரு. நாளை நம் சந்ததி தட்டி கேட்கும், பதில் சொல்ல தயாராயிரு. செம்மணி சித்துப்பாத்தி மயானமே தமிழன் இனப்படுகொலை சாட்சியமே. செம்மணி சித்துப்பாத்தி மயானமே தமிழன் இனப்படுகொலை சாட்சியமே. ஐநா சபை உண்மையில் இயங்கினால் இறந்தவர்கள் யார் என்று சொல்லட்டும். ஐநா சபை உண்மையில் இயங்கினால் இறந்தவர்கள் யார் என்று சொல்லட்டும். தமிழனை பாதுகாத்தானாம் இராணுவம், பொய்யுரைக்கும் அரசே. தமிழனை பாதுகாத்தானாம் இராணுவம், பொய்யுரைக்கும் அரசே. பாரம்பரியங்களை கொண்ட தமிழனுக்கு தன்னை பாதுகாக்க தெரியாதா?
யாருக்கும் தெரியாமல் புதைக்கப்பட்டீர்கள், உலகறிய நீங்கள் தோண்டப்படுகிறீர்கள். யாருக்கும் தெரியாமல் புதைக்கப்பட்டீர்கள், உலகறிய நீங்கள் தோண்டப்படுகிறீர்கள். உயிருடன் இருக்கையில் வினவாத உலகம் எலும்பு கூடாய் ஆன பின்பு வினவுவது ஏனோ? உயிருடன் இருக்கையில் வினவாத உலகம் எலும்பு கூடாய் ஆன பின்பு வினவுவது ஏனோ? உன்னுடல் துன்பப்படும் போது யாரை நினைத்திருப்பாய்? உன்னுடல் துன்பப்படும் போது யாரை நினைத்திருப்பாய்? உன் தாயையா, உன் தந்தையையா, உன் பிள்ளையையா, உன் இனத்தையா? தமிழன் என்றதற்காய் சித்திரவதை செய்யப்பட்டாய், தமிழன் என்பதற்காய் அழிக்கப்பட்டாய். தமிழன் என்பதற்காய் சித்திரவதை செய்யப்பட்டாய், தமிழன் என்பதற்காய் அழிக்கப்பட்டாய். தமிழன் என்பதற்காய் கொல்லப்பட்டாய், தமிழன் என்பதற்காய் புதைக்கப்பட்டாய். தமிழன் என்பதற்காய் கொல்லப்பட்டாய், தமிழன் என்பதற்காய் புதைக்கப்பட்டாய். நாம் தமிழன் பெருமை கொள்கின்றோம், உனக்கு என்ன வைத்தறிச்சல்? நாம் தமிழன் என்பதற்காய் பெருமை கொள்கின்றோம், உனக்கு என்ன வைத்தறிச்சல்? சகல உண்மைகளும் வெளிக்கொணரப்படும், ஒரு நாள் உலகம் வெட்கி தலை குனியும். சகல உண்மைகளும் வெளிக்கொணரப்படும், ஒரு நாள் உலகம் வெட்கி தலை குனியும். நன்றி.